மிக முக்கியமான மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை உன் வாழ்க்கை பெற வேண்டும் என்பதற்கான பேருதவியை நான் உன்னை நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றேன். இந்த ஷீரடி வாசனை நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு வணங்கி வருகின்றாய். என்னுடைய வழிகாட்டுதல் ஒவ்வொரு நொடியும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. உன் மனம் கலங்கடிக்கப்படுகின்ற விஷயங்களையெல்லாம் நான் தெளிவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் கண்ணீருக்கு எல்லாம் நான் புன்னகையை பரிசாக மாற்றி அனுப்பி வைத்து விட்டேன். பாபா, நீதான் எனக்கு நல்வழியை காண்பிக்க வேண்டும். சரி எது தவறெது என்று தெரியாத நேரத்தில் என் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று துடிப்போடு மனதிற்குள் நினைக்கின்றாய். மனதில் நினைத்த அக்கணமே ஷீரடிக்கு வந்து என்னை வணங்கியதற்கு சமமாகிவிட்டது. ஆழமாக உன் மனதில் நான் இருந்தால் இன்பம் உன் வாழ்க்கையில் பெருக்கெடுக்கும் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. யாரெல்லாம் இப்பொழுது உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நாளை உனக்கு உன் வாழ்க்கைக்கு உதவுபவர்களாகவும் இன்பத்தை அள்ளி கொடுப்பவர்களாகவும் உன் மனதிற்கு நிம்மதியை அளிப்பவர்களாகவும் உன் வாழ்விற்கு நலனை கொடுப்பவர்களாகவும் மாறப்போகின்றார்கள். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என் அருள் முழுமையாக உனக்கு கிடைத்திருப்பதால் இனிமேல் நீ எந்த ஒரு சிறு முயற்சியை செய்தாலும் சரி, செய்யாமல் அமைதி காத்தாலும் சரி, எல்லாமே உனக்கு சாதகமாக மாறுகின்ற அதிர்ஷ்டமான நேரம். அதிர்ஷ்டமே கிடைக்காவிட்டாலும் ஓரளவிற்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தால் போதும் பாபா, என் கண்ணீருக்கு பதில் கிடைத்தால் போதும் பாபா என்று உருகி மனமாற வணங்கும் உன் வாழ்விற்கு நான் ராஜ நேரத்தையே இப்பொழுது பரிசாக கொடுக்கின்றேன். போதும் என்ற மனம்தான் பொன் செய்யும் மருந்து. வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்பவன் மீண்டும் மீண்டும் கஷ்டங்களையும் கடினங்களையும் சந்திப்பான். கிடைத்தது போதும் பாபா என்று நிம்மதி அடைந்தவனுக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வமும் வந்து சேரும். வாழ்க்கையின் சூட்சமத்தை ரகசியத்தை புரிந்து கொண்டவன் எளிதில் வாழ்க்கையை வென்று இன்பப்படுகின்றான். புரியாதவனோ நடுக்கடலில் தத்தளிப்பது போல தத்தளித்து கொண்டிருக்கின்றான். மன நிறைவு திருப்தி எங்கே வெளிப்படுகின்றதோ அங்கேதான் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அமைதியும் பெறப்படும். எங்கே அன்பு முழுமையாக வெளிப்படுத்தப்படுகின்றதோ அங்கே ஒரு நிம்மதி எப்பொழுதும் வெளிப்படும். பிறரை ஒரு பொழுதும் சந்தேகித்து கொண்டோ குறை கூறிக்கொண்டோ இருப்பதை நிறுத்தினாலே போதும். எல்லா நேரமும் சந்தேகமும் இருந்தால் அது உன் மனதின் நிம்மதியை குலைத்துவிடும். நீ உண்மையாக நம்பு, காலம் அதற்கான பதிலோடு சாட்சியாக மாறும். சிலர் சில தவறுகளை செய்கின்றார்கள் என்று நீ சுட்டி காட்டுகின்றாய் என்றால் அந்த நேரத்தில் நீ கெட்டவனாக அவர்களுக்கு தெரிகின்றாய். ஆனால் காலம் உணர்த்தும் பொழுது தானாக உன் மனம் புரியும். அதுவரை அவர்கள் இப்படி நினைத்து விட்டார்களே என்று கலங்கி நின்றால் அது உன் தவறுதான். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும் சரியான நேரத்தில் என்று நீ அமைதியாக உன் வேலைகளை செய். பாபா நீ போதும் என்று நினைக்கும் உனக்கு வாழ்க்கையில் ஏராளமான செல்வங்கள் வந்து குவியும். உன் உடல் நலனும் மன நலனும் எப்பொழுதுமே மேம்பாட்டை காணும். ஆரோக்கியத்தோடு நிம்மதியோடு நீ இருப்பதற்கு எல்லா உதவிகளும் உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.